சரி வாங்க, நமக்கான தோசை இருக்குது. ரசத்தை பாருங்கள், அழகான ரசம். ஸோ வேறு லெவலில் இருக்குது. இங்கே பாருங்க, தேங்காய் துவையல். ஸோ இதைத்தான் நம்ம வச்சு சாப்பிட போகிறோம். இங்கே இதை தான் நம்ம ஊற்றி சாப்பிட போகிறோம். யாரெல்லாம் ரசம் ஊற்றி சாப்பிட்றீங்க? உதுவுமா? வாங்க. அடாடா. ஆ, இங்கே பாருங்க, தேங்காய் துவையல். தேங்காய் துவையல் சூப்பராக இருக்கும். ஸோ அதை அப்படி இருக்கும். வாங்க டேஸ்ட் பண்ணுவோம். என்ன இந்த ரசத்தில், வாவ், இதை நல்லா பிழைச்சி அப்படி இந்த கீரையை நல்லா குழப்பி சூப்பராக இருக்குங்க. வேறு லெவலில் போயிட்டுருக்கு. அப்பா.